கணவன் நீண்ட ஆயுளை பெற எந்த விரலால் குங்குமம் வைக்க வேண்டும் தெரியுமா? குங்குமம் வைக்கும் முறை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இன்றைய பதிவின் வாயிலாக பயனுள்ள தகவல் ஒன்றை பற்றி தான் கூறப்போகின்றோம். பொதுவாக நாம் அனைவருமே குங்குமம் என்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக இந்து சமயத்தில் குங்குமம் ஒரு புனிதமான பொருளாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குங்குமம் ஒரு மங்களகரமான சக்தி வாய்ந்த பொருளாக இருக்கிறது. அதுபோல குங்குமம் பெண்களுக்கு ஓர் புனிதமான பொருள் என்றே சொல்லலாம். ஆகவே இந்த பதிவின் வாயிலாக கணவரின் ஆயுள் அதிகரிக்க பெண்கள் குங்குமத்தை எந்த விரலால் வைக்க வேண்டும் என்று பார்க்கலாம் வாங்க. ஜூட் திருமணமான பெண்கள் குங்குமத்தை எந்த விரலால் வைக்க வேண்டும்? பொதுவாக திருமணமான பெண்கள் குங்குமத்தை தினமும் வைத்துக் கொள்வது வழக்கமாகும். இது பெண்களுக்கு தெய்வீக பண்புகளை பெற்றுத் தருகிறது. அதுபோல அந்த காலத்தில் இருந்து இன்று வரை கடைபிடித்து வரும் பாரம்பரியமான பழக்கங்களில் இதுவும் ஒன்று. அதுபோல பெண்கள் குங்குமம் வைப்பது ஆன்மீகத்திற்கு மட்டும் இல்லை. இதன் பின் நமது முன்னோர்கள் திருமணமான பெண்கள் குங்குமம் அணிவதன் பின்னால் பல்வேறு மத சாஸ்திரங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமில்லாமல் குங்குமம் வைப்பது என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறதோ அதேபோல எந்த விரலால் குங்குமம் வைக்க வேண்டும் என்பதும் முக்கியமானதாக இருக்கிறது. ஆகையால் பெண்கள் எந்த விரலால் குங்குமம் வைக்க வேண்டும் என்று தற்போது காணலாம். யூட் குங்குமம் வைப்பதன் நன்மைகள். பொதுவாக திருமணமான பெண்கள் எப்பொழுதும் இந்த மூன்று இடங்களில் குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது திருமணமான பெண்கள் குங்குமத்தை மாங்கல்யம், நெற்றி, முன் வகிடு போன்ற இடங்களில் எப்பொழுதுமே குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. யூட் இதனால் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. யூட் எனவே திருமணமான பெண்கள் குங்குமம் வைக்கும் போது மோதிர விரலால் மட்டும்தான் வைக்க வேண்டும். குங்குமம் கீழே கொட்டினால் நல்லதா கெட்டதா தெரிந்து கொள்ளுங்கள். காரணம், மோதிர விரலானது சூரிய பகவானுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. ஆகவே நாம் மோதிர விரலால் குங்குமம் வைக்கும் போது மகிழ்ச்சி, செழிப்பு, அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது ஐதீகம். யூர் அது மட்டுமில்லாமல் திருமணமான பெண்கள் பார்வதி தேவியை மனதில் நினைத்து ஆசீர்வாதம் பெற்று நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்வதன் மூலம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். யூர் அதுபோல வாரத்தில் ஒரு முறையாவது பெண்கள் கணவன் கையால் குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் கணவன் மனைவிக்கு இடையில் உறவு பலப்படும். குறிப்பாக குங்குமம் வைக்கும்போது கீழே சிந்தினால் அதை மீண்டும் எடுத்து நெற்றியில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் கணவனின் ஆயுள் குறையும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன.